தங்கம், உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். சத்தியமாக சொல்கிறேன், ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நீ என்னை விட்டு போயிட்ட. நீ நான் சந்தோஷமா இருன்னு சொல்லி விட்டு போயிட்ட. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், நீ இல்லாத லைஃப் எனக்கு இல்லை. என்னை யாரு சாப்பிட்டேன்னு கேட்பா? டீ சாப்பிட்றேன்னு யாரு கேட்பா? யாருமே இல்லையே, நீ மட்டும்தான் இருந்த. இப்போ நீயும் இல்லை. என்னை ஏன் ஏமாத்தின? பாசத்தை காட்டி நேசத்தை காட்டி ஏமாத்திட்ட. ப்ளீஸ், தர முடியல. நானும் உன் கூட வந்துடுவான் சொல்லியிருந்து நான் வந்திருப்பேனே. நீ இல்லாத உலகத்தில் என்னால் வாழவே முடியல. போதும், எனக்கு உன்னை தாண்டி நான் இன்னொன்று யோசிக்கவே முடியல. ஆனால் நீயும் என்னை ஏமாத்திட்டல, எல்லாரும் என்னை ஏமாத்திட்டீங்க. நீ என்னை ஏமாற்ற மாட்டேன்னு நான் நினச்சேன். ஆனால் நீ ஏமாத்தின வழி இவங்க எல்லாரும் ஏமாத்தினதை விட மிக பெரியது. இங்கே வந்து அடியோட புட்டிங்கிட்டு போயிடுச்சு. வெறும் புண்ணு மட்டும்தான் இருக்கு. நீ இல்லாத லைஃப் எனக்கு இருக்கும்னு நினச்சி பார்த்தியா? பார்க்கல. ஏன்? நான் என்ன பாவம் பண்ணேன்? உன் பின்னாடி சுத்தி சுத்தி வந்தேன் பாசத்துக்காக தானே. அப்பெல்லாம் ஒரு மனுஷனா என்னை மதிக்கலை. ஆனால் பிரிய போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் காட்டிட்டு இப்படி விட்டுட்டு போயிட்டே. என் நிலைமை யோசிச்சியா? தவிக்கிறேன், துடிக்கிறேன். சத்தியமா சத்தியமா தூக்கம் வர மாட்டேது. தங்கம், I miss you, I really miss you.